நேற்று அமலாக்கத்துறை ஸ்டேட் தமிழக சட்டமன்ற கூட்டணி வேலையில் பட்ஜெட் தாக்கல் செய்த இந்த நேரத்தில் தமிழக மக்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றத்தையும் அதிர்ச்சியும் தந்திருக்கூடிய செய்திகள் வந்து கொண்டே இருக்கிறது இன்னைக்கு பொருக்கில் மிகப்பெரிய ஒரு ஊழல் நடந்திருக்கிறது கிட்டத்தட்ட சொல்ல போனால் வெளியே காட்சிலும் அதிர்ச்சி அளிக்க வேண்டிய தகவல்கள் நிறைய வந்துட்டு இருக்கு ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபாய் வாங்கியிருக்கிறாங்க பத்து ரூபாய் முப்பது ரூபாய் வரைக்கும் வாங்குறாங்க இது அந்த டேஸ்மாக் உற்பத்தி செய்யக்கூடிய பேக்டரியிலும் வாங்குறாங்க பிறகு விற்பனை செய்யக்கூடிய ரீட்டெயில் கடைகளிலையும் எல்லாரும் இரவு பத்து மணிக்கு மேல இவ்வளோ ரூபா கொடுத்து வாங்கணுங்கிறது அமைச்சர்களுக்கு அந்த மாதிரியான செய்திகள் இந்த வந்திருக்குது இதெல்லாம் கண்டித்து இது மிகப்பெரிய ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல்னு சொல்றாங்க ஆனால் அதையும் தாண்டி இங்கே என்னெல்லாம் போகுது என்பது தெரியவில்லை ஆகவே அதனை கண்டித்து நாங்கள் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி சார்பாக திருமதி வானதி சீனிவாசன் அவர்கள் அண்ணன் திரு காந்தி அவர்கள் இன்றைக்கு நாங்கள் வெளிநடப்பு செய்திருக்கிறோம் எங்களுடைய உறுப்பினர் சட்டமன்ற உறுப்பினர் மதிக்கக்கூடிய திருமதி சரஸ்வதி இன்றைக்கு வரவில்லை ஆகவே நாங்கள் இன்றைக்கு வெளிநடவு செய்யோம் அது மட்டுமல்ல இன்றைக்கு ரூபாய் சின்னத்தை பொறுத்தவரை ரூபாய் சின்னத்தில் மாற்றம் கொண்டு வர வேண்டும் என்று சொல்லியிருக்கிறாங்க ஆனா இதெல்லாம் எங்களை பொறுத்த மட்டும் எங்களுடைய கேள்வி என்னன்னா இதை கொண்டு வரும்போதே ஏன் எதிர்க்கிறது இந்த சின்னத்தை உருவாக்கியது திமுக எம்எல்ஏ திரு தர்மலிங்கத்துடைய மகன் உதயகுமார் உங்களுக்கு எல்லாம் தெரியும் அதை கொண்டு வரும்பதை எடுத்துக்கணும் அது மட்டும் ஒரு பதவி பிரமானம் எடுத்திருக்கும் போது ஒரு மத்திய மாநில அரசு ஒரு பட்ஜெட்ல கொண்டு வரும்போது பதவி பிரமான எடுத்து அதெல்லாம் கொண்டு வர்றாங்க இந்திய அரசியல் சாசனத்துக்கு இது எதிரான ஒன்று அது இந்த மாதிரி செயல்களில் ஈடுபடுது என்பது ஆக இதையும் கண்டித்து நாங்கள் இன்னைக்கு ஒளிநடப்பு பாத்தீங்கன்னா எப்பவுமே தமிழ்ல ரூம் கூட போடுவாங்களே ரூ போடுவாங்க இருந்தாலும் சர்வதேச அளவில் தெரியும் அந்த சிம்பிள் தானே தெரியும் அது அவசியம் என்ன வந்திருக்கு மாற்றம் கொண்டு வந்தா மக்கள் மனசுல ஏதாவது மாற்றம் வருமா என்ன இல்ல இல்ல இது தேவையா இப்போ அப்ப கொண்டு வரும்போதே எடுத்திருக்க வேண்டியது தானே அது கொண்டு வந்ததே திமுக எம்எல்ஏ தன்னிதானம் கொண்டு வந்திருக்கிற இதுல இப்ப எதை எதிர்த்து போராடுறவங்க போராட வேண்டிய அவசியமே இல்லை எதை எதிர்த்து போராட வேண்டிய சூழல் இருக்கு அதாவது அதனாலதான் பிரச்சனை இப்ப வந்து புதிய கல்வி கொள்கைனால என்ன தவறு நடக்குது இன்னைக்கு புதிய கல்வி கொள்கை என்ன பண்றாங்கன்னா இந்திய படிங்கன்னு அவங்க சொல்லல எதாவது ஒரு மொழிய எதாவது ஒரு மொழியை படிங்கன்னு சொல்றாங்க அதுதான் இன்னைக்கு நாட்டுல இன்னைக்கு வந்து ஏதாவது ஒரு மொழியை படிங்க இன்னைக்கு சிபிஎஸ்சி ஸ்கூல்லையும் சரி இல்ல மற்ற இன்டர்நேஷனல் ஸ்கூல்லையும் சரி அவங்க எதோ இருமொழி கொள்ளியா வச்சிருக்கிறாங்க மும்மொழி தான் தானே வச்சிருக்கிறாங்க எதையோ நடக்கிற ஊழல் எல்லாம் மறைக்கு வேண்டி

இன்று மாநில அரசினுடைய பட்ஜெட்டை தாக்கல் செய்கிறார்கள் நேற்று இது ஏதோ சாதாரண பத்திரிகை செய்தி அல்ல அல்லது யாரோ எதிர்க்கட்சிகள் கூறுகின்ற குற்றச்சாட்டு அல்ல அமலாக்கத்துறை மிக தெளிவாக தங்களுடைய அறிக்கையிலே கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி அளவுக்கு ஆயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு டாஸ்மாக் விற்பனையில் ஊழல் நடந்திருப்பதாக மத்திய அரசாங்கத்தினுடைய ஒரு மிகப்பெரிய அமைப்பு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்கள் அந்த அறிக்கைக்கு பின்பாக மாநில அரசு தொடர்வதற்கான தங்களுடைய தார்மீக உரிமையை இழந்திருக்கிறது இந்த பட்ஜெட் தாக்கல் பண்றது கூட இந்த அரசாங்கத்துக்கு எந்தவிதமான அருகதையும் கிடையாது என்று பாரதிய ஜனதா கட்சி நினைக்கிறது ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் மட்டுமல்ல சட்டம் ஒழுங்கு பிரச்சனை தங்கள் நிர்வாகத்தின் மீது மக்களுக்கு ஏற்படி இருக்கக்கூடிய அதிருப்தி மற்றும் கோபத்தை திசை திருப்புவதற்காக ரூபாயினுடைய இந்திய அளவில் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சின்னத்தை மாற்றி ரூபாய் என்று எழுதி பிரச்சனையை திசை திருப்ப மாநில அரசு முயற்சி செய்கிறார்கள் ஒவ்வொருத்தரும் இந்த நாட்டில் பதவி போது அரசியலமைப்பு சட்டத்தின்படி நடந்து கொள்கிறேன் என்று சொல்லித்தான் அத்தனை பேரும் உறுதிமொழி எடுத்துக் கொள்கிறோம் ஆனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு நீங்க ரூபாயை ரொம்ப கேஷுவலா நீங்க தமிழ்ல சொல்றோம் எப்பவும் சொல்றோம் வரவேற்கிறோம் நம்ம நம்ம மொழியில நம்மளோட எல்லா விஷயத்தையும் எழுதணும் படிக்கணும் தாய்மொழியில நம்ம பேசணும் பாரதிய ஜனதா கட்சி தாய்மொழிக்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய கட்சி ஆனால் ஒரு மாநிலத்தினுடைய முதல்வர் நான் ரூபாய் சங்கத்தை போன வருஷம் போட்ட இந்த வருஷம் நான் மாற்றுகிறேன் என்று வெளிப்படையாக தன்னோட சமூக வலைதளத்தில் ஒரு கருத்தை பதிவிடுகிறார் என்றால் அவர் எடுத்துக்கொண்ட உறுதிமொழியை மீறுகிறார் என்று அர்த்தம் திராவிட முன்னேற்றக் கழகம் இந்த நாட்டினுடைய ஒருமைப்பாடு குறித்து பல்வேறு காலங்களில் என்னவெல்லாம் பேசியிருக்கிறார்கள் என்பது சரித்திரம் அறிந்தது ஆனால் மாநில அரசினுடைய தோல்விகளை மறைப்பதற்காக மாநிலத்தினுடைய முதலமைச்சரே ரூபாய் என்பதை இனிமேல் நாங்கள் குறிப்போம் என மாநில அரசினுடைய ஊழல்களை மறைப்பதற்காக ஒரு நாடகத்தை நடத்திக் கொண்டிருக்கிறார் என்று பாரதிய ஜனதா கட்சி நினைக்கிறது அதனால் அவர்கள் தாக்கல் செய்கின்ற நிதிநிலை அறிக்கையை இன்று